I B C Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். ஈழத்தமிழர்களுடைய வலிமிகுந்த அத்தியாயத்தினுடைய ஒரு அங்கமாக மே பதினெட்டு இருந்து கொண்டிருக்கிறது. முள்ளிவாய்க்கால் இன அழிப்பினுடைய அந்த பேரவலத்தினுடைய சாட்சியங்களாக எங்களுடைய மக்கள் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களினுடைய உணர்வுகள் எப்படி இருக்கிறது என்று பதினாறு ஆண்டுகள் கடந்த போதும் என்பது தொடர்பாக இன்றைய நாள் ibc tamil ஆராயிருக்கின்றது. அந்த மக்களுடைய மனநிலையில் அந்த வேதனைகள், கொடுவலிகள், கொடு நஞ்சிரைத்து கொல்லப்பட்ட மக்களினுடைய நினைவுகள் எப்படி பதிந்திருக்கிறது என்பது தொடர்பாக நாங்கள் இன்றைய நாளில் பேசப்போகிறோம். குறிப்பாக இப்போது நாங்கள் முல்லைத்தீவினுடைய Vadduvakal பாலத்திலே நிற்கின்றோம். இந்த Vadduvakal பாலமானது ஈழத்தமிழ் மக்களுடைய கடந்த கால வலிகளிலும் இறுதி யுத்தத்தின் போது அந்த மக்கள் இடம்பெயர்ந்து சென்ற காலப்பகுதியிலும் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருந்தது. இந்த Vadduvakal பாலத்திலே இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த புகைப்பட காட்சிகள், அதாவது மிகுந்த செல்லடிகள், குண்டு வீச்சுகளுக்கு மத்தியிலே மக்கள் மிக நீண்ட வரிசையில் இந்த பாலத்தினூடாக நெருக்கமாக சென்ற காட்சிகளை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். அப்படிப்பட்ட போரினுடைய சாட்சியமாக இருக்கக்கூடிய இந்த பாலம் கூட அதனுடைய அடையாளம் கூட மாற்றியமைக்கப்படுவதற்கான முயற்சிகள் இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இது தொடர்பாக இன்றைய நாள் ibc tamil ஆராய்கின்றது. ஐயா வணக்கம். குறிப்பாக இன்றைக்கு பதினாறு ஆண்டுகளாக முள்ளிவாய்க்காலினுடைய அந்த நினைவுகளையும் எங்களுடைய இனம் சந்தித்திருக்கக்கூடிய வலிகளையும் சுமந்து கொண்டு நாங்கள் பயணிக்கிறோம். எங்களுடைய இளம் தலைமுறையினருக்கு எங்களுடைய வலிகள் என்பது எந்த அளவுக்கு தெரியும் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்த காலகட்டத்திலே இந்த மண்ணிலே நடமாடக்கூடிய ஒரு உயிர்களாக நாங்கள் இருந்திருக்கிறோம். எங்களுடைய உயிர்களை கையிலே பிடித்து கொண்டு இடம்பெயர்ந்து சென்றிருக்கிறோம். அகதி முகாம்களிலே அகதிகளாக வாழ்ந்திருக்கிறோம். இப்போது பதினாறு ஆண்டுகள் கழித்தும் அந்த நினைவுகளை நினைக்கின்ற போது உங்களுடைய மனம் எப்படி இருக்கிறது?
ஓ, அது ஒரு கஷ்டமான காலம் பகுதிதான். நாங்கள் உயிர் தப்பி இருப்போம்ன்றது கேள்விக்குறியாக இருந்தது. செல்வீச்சுகள், குண்டு வீச்சுகள் ഇതിൻ്റെ மத்தியில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தது. பொருளாதார பிரச்சனை, அது கொடிய பிரச்சனை. நாளைக்கு என்ன சாப்பிடுவோம் என்ற ஒரு கேள்விக்குறியில் இருந்தது. கஞ்சி குடித்தவையில் சோறு சாப்பிட்டது, இல்லை கஞ்சி அப்படியே சாப்பிட்ட பாதி சாப்பிடாத அப்படியும் இருந்தது.
இப்போது நாங்கள் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலினுடைய காலப்பகுதியிலே இருக்கிறோம். மே மாதம் என்று சொன்னால் எங்கள் எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய வலிகளையும் மன உளைச்சல்கள் என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு மன அழுத்தங்களோடு நாங்கள் வாழக்கூடிய ஒரு காலப்பகுதி. இப்படி இருக்கக்கூடிய காலப்பகுதியிலே கனடாவிலே பிரம்டன் நகரிலே ஒரு நினைவு தூபியை அமைத்திருக்கிறார்கள். இன அழிப்பு நினைவு தூபி என்று சொல்லி கனேடிய தேசத்திலே ஈழத்தமிழர்களுக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்று சொல்லி ஒரு நினைவு தூபியை இழைத்திருக்கிற அமைத்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் ஸ்ரீலங்காவினுடைய அரசு அதனை கண்டித்திருக்கிறது, இங்கு இனப்படுகொலைகள் எதுவுமே இடம்பெறவில்லை என்று. இதை தாண்டி இந்த காலப்பகுதியிலே முள்ளிவாய்க்கால் என்ற ஒரு அடையாளத்தோடு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த இறுதிப் போரின் போது நடந்த விடயங்களுக்கு வாழுகின்ற சாட்சிகளாக நீங்கள் இருக்கிறீர்கள். அந்த காலத்தினுடைய நினைவுகளை எப்படி நீங்கள் பதிவு செய்வீர்கள்?
என்னென்னு சொன்னால் இதில் கூடுதலாக நாங்கள் இங்கே இருந்து கொஞ்சம் செல்வீச்சுகள் கிபிரடிகள் அதுகளால் கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருந்து நாங்கள் சாப்பாடுகளுக்கு என்ன செய்கிறது, எங்கே ஓடுறது, என்னென்று உயிரை ப காப்பாற்றுறதுன்னு சொல்லி கொண்டு இருந்து இப்படியே நாங்கள் வள்ளிபுனம் அங்கே இருந்து ஓடி பிறகு திரும்ப வள்ளிபுனத்துலேருந்து பொ பொக்கணைக்கு வாங்கோன்னு சொல்லி பொக்கணை அரசாங்கங்கள் அறிவித்தது. பொக்கணைக்கு வாங்கோண்டு பொக்கணையிலேருந்து பிறகு திரும்ப எங்களோட வீட்டுக்கு வந்து எங்களோட வீட்டிலேயும் எல்லாம் நிறைய நாங்கள் விட்டு திருப்பியும் அங்கே இருந்து பொக்கணையில் போய் அங்கே இருந்து கொண்டு சாப்பாட்டுக்கு சரியான கஷ்டப்பட்டு நாங்கள் ஒரு பப்பாசிக்காயை வந்து பிடுங்கினால் அதை ஒரு நாலஞ்சு குடும்பம் புடு வெட்டி சாப்பிட்டு கொண்டு அப்படி உயிருக்கு போராடி கொண்டு தான் இருந்தாங்க. அந்த டைமில் இராணுவம் வந்து எல்லாரையும் வாங்குவோன்னு சொல்லி எங்களை கடலுக்குள்ளால கழுத்தளவு தண்ணியில் நாங்கள் கடலுக்குள்ளால தப்புவோமோ அங்கால போவோமோ இஞ்சால போவோம்ட்டு ரெண்டு பகுதிக்கும் சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ நாங்கள் தண்ணியில் தாழுவோமோ அல்ல செல்வீச்சுகள் வெடிகுண்டுகள் பட்டு சாகிறோமோ தெரியா இரு இருந்தாலும் அங்கால போவோமெண்டு நாங்கள் அங்கால போய் Puthukudiyeruppuல இருந்து ஒரு இளநீ ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டி அந்த இளநியை நாங்கள் ஒரு பத்து பேர் இந்த தாகத்துக்காண்டி குடித்தோம். அந்த நேரத்தில் எங்களுக்கு உணவு தாராக யாருமே வரையில்லை. அப்படியான அந்த இடத்துல கூட எத்தனையோ பேர் மயங்கி இருந்தவை. நாங்கள் அதை திரும்பி பார்க்க முடியாமல் போயிட்டு அவைக்கு ஏதாவது செய்வன் தூக்கி கொண்டு போக வேண்டாம் அந்த வசதிகள் கூட எங்களுக்கு செய்ய முடியாமல் போயிட்டு நாங்கள் அப்படியே போய் கொண்டு அங்கே போனோம். அதில் இருந்தவே சில பேர் கன பேர் செத்திருக்கலாம் அந்த அதில். அப்படி இருந்து பிறகு இராணுவம் பஸ்ஸுகளை விட்டு ஏற்றி எங்களை செட்டிக்குளத்துக்கு கொண்டு போனோம். செட்டிக்குளத்துலேயும் அங்கே சரியான பாதுகாப்பு எங்களுக்கு பாதுகாப்புண்டு உணவு வசதிகளை எங்களுக்கு சரியாமல் கிடைக்க நாங்கள் எல்லாம் நான் உதாரணமாக செங்கமாரி வந்து அம்மை நோய் வந்து இப்படி பல நோய்களில் செய்து நான் தப்ப மாட்டேன்னு கூட நான் நினச்சேன். நான் பிறகு என் உறவினர்களை வந்து பார்வையிடக்குள்ளே அவைகள் அங்கேருந்து வவுனியாவிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் சாமானை கொண்டு தந்து பிடிச்சி ஒரு மாதிரி இங்கால வந்து சேர்ந்தோம்.
முள்ளிவாய்க்காலிலே இருந்து நீங்கள் இராணுவ கட்டுப்பாட்டு பகுதிக்குள் சென்றிருந்ததாக சொன்னீர்கள். அப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? உங்களுடைய நிலத்தை விட்டு பிரிந்து செல்லுகிறீர்கள். உங்களுடைய பாட்டனும் பூட்டியும் நீங்களும் ஓடி விளையாடிய இந்த நிலம், ஆண்டாண்டு காலமாக நீங்கள் வாழ்ந்த இந்த நிலம், இந்த நிலத்தை விட்டு இடம்பெயர்ந்து இன்னொருவருடைய ஆதரவுக்காக நாங்கள் செல்லுகிறோம். அப்படி அப்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது?
உண்மையிலே அந்த டைமில் எங்களோட வீடுகள் சொத்துகள் நாங்கள் எந்த சொத்தையும் கொண்டு போயில்லை. ஓடி உயிர் தப்பினா காணுமென்று தான் ஓடினாங்கள். யாரையும் திரும்பி பார்க்க முடியாத ஒரு சூழலில் தான் ஓடினாங்கள். அப்போ எங்களோட மன வலிமை உண்மையிலே நாங்கள் இனிமே இந்த இதுகளை கட்டி எழுப்பி நாங்கள் இப்படி ஒரு மனுஷராக வாழுவோமோண்டு அந்த நிலை கூட எங்களுக்கு இருக்கே இல்லை. ஏனென்று சொன்னால் உயிர் தான் எங்களுக்கு முக்கியமென்று தப்பி ஓடினாங்க. தப்பி ஓடி அந்த வலி எங்களுக்கு பின்னாலேயும் எத்தனையோ பேர் பின்னால் செ செத்து கொண்டிருந்தவர்கள். அப்போ நாங்கள் அதை சரியான மனவேதனையில் தான் போய் அங்கால போய் சேர்ந்த நாங்கள்.
நிச்சயமாக யுத்தம் என்பது இரண்டு தரப்புகளுக்கு இடையே இடம்பெறுகிற போது அந்த யுத்தத்திலே மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்று சொன்னால் அதை இனப்படுகொலை என்று ஒரு வகைக்குள் குறிப்பிட முடியும். ஏனென்று சொன்னால் ஒரு இனத்தை குறிவைத்து தாக்கப்படுகிறது. அந்த நிலைமை ஈழத்தமிழ் சமூகம் இந்த முள்ளிவாய்க்காலிலே சந்தித்தது என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியுமா?
அப்படித்தான் சொல்லலாம்.
நன்றியம்மா. நிச்சயமாக எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த வலிகள் இருந்து கொண்டிருக்கும். காலாகாலத்திற்குமே இந்த கதைகள் எங்களுடைய தலைமுறைகளுக்கு கடத்தப்பட வேண்டும். அதன் மூலமாக எங்களுடைய மக்களும் நாங்கள் அனுபவித்த வலிகளை அடையாளம் கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போது நீங்கள் மீண்டும் முள்ளிவாய்க்கால் இதே நிலப்பகுதியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது இருந்த மனநிலைக்கும் இப்போது நீங்கள் இருக்கக்கூடிய மனநிலைக்குமான வித்தியாசம் என்ன?
ஏனென்றால் எங்களோட சொந்த பந்தங்கள், எங்களோட குடும்பத்துக்குள்ளே இழப்புகள் இல்லாட்டியும் கூட சில எங்களை சொந்த பந்தங்கள் அயலவர்கள் இல்லை, சில பேர் இல்லை. ஆனபடியால் அந்த மனவேதனை எங்களுக்கு பெரிய ஒரு தாக்கத்தை மன அழுத்தத்தை தந்திருக்கு தருது.
ஏராளமான உறவுகளினுடைய இழப்புகளோடு அந்த வலிகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நன்றி அம்மா, உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு.
நன்றி.
முள்ளிவாய்க்கால் மண்ணிலே இருக்கிறோம். மிக கொடிய யுத்தத்தினுடைய சுவடுகள் தாங்கி இருக்கக்கூடிய இந்த நிலத்திலே இன்றும் வாழக்கூடிய மக்களிடம் அந்த மக்களினுடைய உணர்வுகளை தொடர்பாக பேசுகிறோம். குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்த கால பகுதியிலேயே இந்த மக்கள் மிகப்பெரிய ஒரு அவலத்தை சுமந்து இடம்பெயர்ந்து தங்களுடைய நிலங்களை விட்டு பிரிந்திருந்தார்கள். அந்த நினைவுகள் எப்படியானது ஐயா?
செஞ்சு எல்லாம் அல்லோல கல்லோலப்பட்டு எங்களுடைய தமிழ் மக்கள் அங்கங்கு பங்கர் அடித்து பங்கர் இருக்கு, பங்கருக்கு மேலே செல் விழும், எல்லாத்தையும் அனுபவித்து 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 கடைசியாய் அஞ்சாம் மாதம் பதினாறாம் தேதி இங்கே எங்களை வந்து ஆமி எடுத்து இதால் கிளிநொச்சி கொண்டு கிளிநொச்சியால் செட்டிக்குளம் மூவா மூவாக கொண்டு போனோம். அதுக்கிடையிலே எனது வளவுக்கு முன்னாலே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் புதுசனம் கடைசி ஆஸ்பத்திரி, அதில் ஒரு குண்டு விழுந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இதிலேயே உடனே இறந்து விட்டார்கள். எத்தனையோ மக்கள் இந்த பங்கரில் இருந்தும் காயப்பட்டு இறந்து அல்லோல கல்லோலப்பட்டு தான் போய் சேர்ந்து நாங்கள். அதை இன்றைக்கும் என்ன செய்கிறது, எப்படி இதை நிமித்தி பண்ணுறதுன்றே எங்களுக்கு தெரியாது. அப்படியான இதில் இப்போ இந்த இன்றைக்கு வார ஞாயிற்றுக்கிழமை வை முள்ளிவாய்க்காலை பிடிச்ச நாளுன்னு சொல்லி வார ஞாயிற்றுக்கிழமை செய்ய இருக்கிறான். அதுக்கு இந்த முறை சனம் எக்கச்சக்கம் ஆட்கள் வந்து கொண்டு இருக்கும்.
நிச்சயமாக ஐயா, இன்று பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கிறது. இப்போது நாங்கள் மீளவும் முள்ளிவாய்க்கால் மண்ணிலே வாழுகிறோம். அன்று இந்த மண்ணை விட்டு இடம்பெயர்ந்து போகிற போது உங்களுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது?
சோகத்தோட போய் நாங்கள் எல்லாரும் பிள்ளைகளை அங்கே இங்கே என்று தேடி பிடிச்சி நாங்கள் போய்க்கையும் அங்கங்கே போய் சோக நிலையெல்லாம் போய் சேர்ந்து நாங்கள் என்னென்று சொல்லிட்டு ரெண்டு தெரியாத நிலையில் போய் சேர்ந்து நாங்கள். அப்போ போகிற இடம் முழுக்கம் அங்கங்கு பொடிகள் கிடக்கும், அதையும் கடந்து தான் போகணும். எல்லாத்தையும் அனுபவிச்சு அனுபவிச்சு தான் போய் சேர்ந்து நாங்கள். பசி பட்டினியாக போய் சேர்ந்தோம்.
அதே நேரம் இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. கனடாவிலே இனப்படுகொலை இடம்பெற்றது ஈழத்திலே என்ற நிலைப்பாட்டிலே ஒரு நினைவு தூவி அமைத்திருக்கிறார்கள் பிரம்டன் நகரிலே. அந்த நினைவு தூவி இன்னொருவருடைய நாட்டிலே அமைக்கப்பட்டிருக்கிறது எங்களுக்காக, எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதாக. இப்போது இந்த விவகாரத்திலே ஸ்ரீலங்காவினுடைய அரசு கனடிய தூதுவரை அழைத்து ஒரு கண்டனத்தை விட்டிருக்கிறது. இது அடிப்படையற்ற குற்றச்சாட்டு, அதாவது இனப்படுகொலை என்பது அடிப்படையற்ற ஒரு குற்றச்சாட்டு, இங்கு அவ்வாறு மக்கள் கொல்லப்படவில்லை என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த விவகாரத்தில் எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு, எங்களுடைய மக்கள் கொடு நஞ்சிரைத்து கொல்லப்பட்டதற்கு வாழுகின்ற சாட்சிகள் நீங்கள் நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் இதற்கான பதில்?
எந்த இப்போ இருக்க அரசாங்கத்துக்கு எந்த இது நடவடிக்கையும் தெரியாது. இதுக்கும் இருந்த அரசாங்கம் தானே செய்து எல்லாத்தையும் அழித்து கொட்டினவர். அவர் இப்போ இல்லாதபடியாக இவியல் எல்லாம் இல்லை, இங்கே ஒன்றும் அழியலை கொள்ள இல்லைன்னு தான் சொல்லி கொண்டு இருக்கணும். அந்த நேரத்தில் எங்களோட வீடு வாசல் எல்லாம் உடைச்சு ஓடுகள் சீட்டுகள் எல்லாம் கழட்டி இன்றைக்கு கேம்பு முழுக்கம் கிடக்கிறது. வீடுகள் சீட்டு ஓடுகள் முழுக்கம் எங்களை தமிழ் மக்கள்கிட்ட சொத்து தானே.
சரி, இப்போது நாங்கள் நினைவேந்தல் கால பகுதியில் இருக்கிறோம். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது இப்போதும் அன்றைக்கும் இன்றைக்கே? நீங்கள் நினைவேந்தல் செய்வதற்கு ஒரு பொதுமுற்றத்திலே போய் நினைவேந்தல் செய்கின்றீர்கள். எங்களுக்குள்ளே நிறையவே இழப்புகள் இருக்கிறது. எங்களுடைய உறவினர்களாக இருக்கலாம், சகோதரங்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நிறையவே இழந்திருக்கிறோம். அந்த இழப்புகளுக்கு பின்னால் இப்போது இந்த நினைவேந்தலை செய்கிற போது எப்படியான ஒரு மனநிலையில் இந்த நினைவேந்தலை எதிர்கொள்கிறீர்கள்?
அந்த நினைவேந்தலுக்கு இந்த இப்போ போனாலும் சோகம்தான். சோகத்தை விட வேறு எதுவும் நன்மை ஒன்றும் கிடையாது, சோகம்தான்.
நன்றி ஐயா, உங்களுடைய கருத்துக்களை உங்களுடைய வலிகளை எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்காக.
நன்றி.